மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். சுவாசத்தை கவனியுங்கள், ஆயுள் கூடும். வார்த்தையை கவனியுங்கள், மதிப்பு கூடும். செய்யும் செயலை கவனியுங்கள், நிதானம் கூடும். எண்ணங்களை கவனியுங்கள், வாழ்வில் வெற்றி கூடும். கோடி கோடியா பணம் கொட்டி வச்சிருந்தாலும் உங்களுடைய ஆயுள் நல்லா இல்லை, நிறைய நாளைக்கு நீங்கள் இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு உடல்நலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சுவாசத்தை கவனித்து யோகா பண்ணணும். வார்த்தையை கவனிச்சிங்கன்னா முன்னாடி இருக்கவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற மதிப்பு வந்து அதிகமாகும். உங்களுடைய செயலை நீங்கள் கவனித்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய நிதானம் அதிகமாகும், வெற்றி வாய்ப்பும் அதிகமாகும். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா, நல்ல எண்ணங்களாக நினச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப நல்லாயிருக்கும். எடுக்கிற எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். நன்றாக உடலை பாதுகாத்து கொள்ளுங்கள். வார்த்தைகளை கவனித்து பேசுங்கள். செய்யும் செயலை நிதானித்து செய்யுங்கள். எண்ணங்களை கவனித்து நீங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே கிடைக்கும், தோல்விக்கு இடம் இருக்காது. இரண்டாவது, கவலைப்படாதே என்பது சிறந்த ஆறுதல் தான். ஆனால் எது நடந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்பதுதான் மிகச்சிறந்த ஆறுதல். இது உறவுகளுக்கும் பொருந்தும், நட்புக்கும் பொருந்தும். கவலைப்படாத, என்ன நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கீங்களா, கவலைப்படாதீங்க மேடம் அப்படின்னு ஆயிரம் பேர் இல்லை எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீ எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதனால் எவ்வளவு நஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல, உன்னுடைய கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் நான் உன் கூட இருப்பேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் உங்களுடைய உண்மையான ஆறுதல், அதுதான் உங்களுடைய உண்மையான நட்பு, அதுதான் உங்களுடைய உண்மையான உறவு. சும்மா வாய் வார்த்தைகளால் ஜாலமாக பேசிட்டு, எப்பா நான் உன் கூட என்னைக்கு இருப்பேன், உன்னோட எல்லாமே கஷ்டத்தில் நிற்பேன், ச நஷ்டத்தில் நிற்பேன், நீ தான் என் உயிர், இப்படியெல்லாம் பேசிட்டு ஆனால் கஷ்டம்னு வரக்குள்ள விட்டுட்டு ஓடுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நல்ல நண்பனாகவோ இல்லை நல்ல உறவாகவோ இருக்க முடியாது. கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் நிற்பவர்களே உங்களுடைய உண்மையான உறவுகள். மூன்றாவது, வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம், ஆனால் நம்ம வாழ்க்கைய நம்ம விட சிறப்பாக யாராலையும் வாழ்ந்துவிட முடியாது. அருமையான வரி. வாழ்க்கையில கோடீஸ்வரன் கோடி பேர், கோடானு கோடி பேர் இருக்கலாம், சாதிச்சவன் ஆயிரக்கணக்கில் இருக்கலாம். ஆனால் அது அவங்களுடைய வாழ்க்கை, அதை நம்மளால வாழ முடியாது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யாருடனும் ஒப்பிடாதீர்கள். வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக இருக்காது. உங்க வாழ்க்கைய உங்களை விட சிறப்பாக யார் வாழ முடியும்? உங்க இந்த பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை, இந்த இடப்பட்ட அந்த வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையை வந்து எல்லாரோடையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு, ஐயோ அவங்க வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தியா, நம்மளால சந்தோஷமா இருக்க முடியல அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. வெளியில பார்க்குற எந்த வாழ்க்கையும் உண்மையான வாழ்க்கை கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் வெளியில் சிரித்து கொண்டிருப்பான், உள்ளே அழுது கொண்டிருப்பான். வெளியில அமைதியா இருப்பான், உள்ள புயல் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் சிறப்பாக வேண்டும்.